suriya மற்ற ஹீரோக்களுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அதாவது மற்ற ஹீரோக்கள் படங்கள் நடிக்கிறாங்க, வசூல் கொடுக்குறாங்க, சம்பளம் பெரிய சம்பளம் வாங்குறாங்க, ரசிகர்களை மீட் பண்ணுறாங்க, தன்னுடைய அடுத்த படத்துக்கு ஓப்பனிங்க்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாம் நடக்கிறது தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் எண்டில் வந்து கமலஹாசன் ஒரு முடிவு எடுத்து தன்னுடைய ரசிக மன்றத்தை நற்பணி மன்றம் மாற்றினார். இது மிகப்பெரிய அளவில் பாராட்டு பெற்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரசிகர்கள் உண்மையாலுமே ரத்த தானம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை காட்டினாங்கன்னா என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு அறிவித்தார். அதுவும் சூப்பரான ஒரு முடிவு. இப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு suriya அவர்கள். என்னென்னு உங்களுக்கும் தெரியும், அகரம் ஃபவுண்டேஷன்ஸ். ஏன்னா அட்டகாசமான ஒரு அமைப்பு. எத்தனை பல்லாயிரக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு வாழ்வளித்து அவங்களுக்கு கல்வியை கொடுத்து இன்றைக்கி வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் வந்து இருக்காங்கன்னா அது காரணம் அகரம் ஃபவுண்டேஷன், அதை வழிநடத்தும் suriya அவர்கள். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அந்த என்ன சொல்கிறது, ஒரு நாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் அப்படிங்கிறத வந்து எப்படி ஆக்கப்பூர்வமாக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கார் suriya அவர்கள். இப்போ இந்த அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து சரியாக பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போது இந்த பதினைந்து வருட கொண்டாட்டத்தை நாம் வந்து கொண்டாடணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவும் அகரம் தரப்பும் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல முடிவுகள் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த விழாவை சென்னையில் இருக்க சாய்ராம் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக ஃபங்க்ஷனை கொண்டாடுறாங்களாம். இந்த விழாவுக்கு சீஃப் கெஸ்ட் யார் அப்படின்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் பாலிவுட் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது நம்பிக்கை நட்சத்திரம் நம்ம அமீர்கானும் வராங்க. ஸோ suriya கேட்கவே தேவையில்லை, கமலஹாசனோட தீவிரமான ஒரு ரசிகர், வெறியர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் அமீர்கானுக்குமான நெருக்கம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எப்படி சூர்யாவோட கஜினி படம் தான் அமீர்கானுக்கே ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுத்த ஒரு படம். ஸோ அந்த பாண்டிங் எப்பவுமே ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. ஸோ கமல், அமீர்கான், suriya ஒரே மேடையில் அகரம் ஃபவுண்டேஷன்ஸ். ஸோ எந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஆர்வத்தோடு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.